இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculation. சரிங்களா, நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். அதனால் AI to KL calculations அப்படின்னு வச்சுருக்கோம். இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 553. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 331, 110ங்க. 25/12/2024 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 105, 427. சரிங்களா, கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஒரு கிறிஸ்மஸ் கிஃப்டே கொடுத்துருந்தோம். சரிங்களா, அது எப்படின்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா, இப்போ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா 11 வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா, 11 ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அந்த 11 வின்னிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து நல்லா எப்படி சொல்கிறதுன்னா டேரக்ட் 2 இருக்கும், மீதி எல்லாமே பிசி அமைஞ்சிருக்கும். அது மாதிரி நல்ல மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா, ஏபிசியில் 11 வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். எல்லா நாளும் 2D win பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சப்போர்ட்டை நீங்கள் லைக் பண்ணுறது மூலிமா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷன் பண்ணுங்கள், அப்ரிஷியேஷன் பண்ணுங்கள். சரிங்களா, ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து, அதை நிறைய கேஎல்டிஆர் சம்மந்தமான குரூப் நிறையா இருக்கும், அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து கொண்டு போய் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் பிஸி டைமில் ஒர்க் யூஸ் பண்ண முடியலனா கூட அவங்க எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த ஒரு ரீசனுக்காகவும் நீங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக வந்து பாருங்கள். ஸ்கிப் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. 10 நிமிஷம் 12 நிமிஷத்துக்குள்ளே ஒரு வீடியோ போட்டுரும். ஆனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வெற்றி வாய்ப்பு நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு தான் போவீங்க. அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, டெய்லியும் 3D win பண்ணுங்கள். சரிங்களா, எந்த மாதிரி guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று 427க்கு, சரிங்களா, 427க்கு இங்கே 4ஆம் நம்பர், இங்கே 7ஆம் நம்பர், இங்கேயும் 7ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம், பவரில் போயிருக்கு. சரிங்களா, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதில் வந்து 4 7 நம்ம வந்து ஈஸியாக வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. ஷார்ட்கட்டில் அப்படியே பக்கத்தில் இருக்கிறதுனால பார்த்தரலாம். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 27 சரிங்களா? 4 நம்பர் கொடுத்துருக்கோம். பட் 27 அந்த மாதிரி ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. இங்கே 4 7 ஏசி, இங்கே பிசி ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம கொடுத்துருக்கோம் 2 7 சரிங்களா, 4 7 அப்படின்ற இது வந்து நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. சில பேர் என்னங்க 7 4 கொடுத்துட்டு கேட்குறீங்க அப்படிம்பாங்க. ஸோ இந்த நம்பர் எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் நம்ம எம்சி guessing குரூப்பில் மேலே கொடுத்துருப்பேன், அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு கீழே கொடுத்துருப்பேன். அப்போ இங்கே கொடுக்குற நம்பர் எல்லாம் பாக்ஸ் போடணும். அதாவது 3Dக்கு பாக்ஸு, 2Dக்கு பார்த்தீங்கன்னா 74ன்னா 47ம் வைக்கணுங்க சரிங்களா? இங்கே விளக்கத்தை சொல்லிடுறேன் நான், பார்த்துக்கோங்க. இல்லை அது ஒரு ஆள் ஒருத்தர் கேட்குறாங்க அப்படியே 400, இப்போ நான் 472 கொடுத்தேன்னா இது எப்படிங்க வின்னிங்கன்னு கேட்குறாங்க. அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேங்க. அப்படி இல்லையா உங்கள் மைண்டில் எல்லாமே பாக்ஸுன்னு வச்சுக்கோங்க சரிங்களா? ஒரு வார்த்தையை நான் சொல்லிடுறேன், நம்ம கொடுக்குற நம்பர் பாக்ஸ்லேயும் ட்ரை பண்ணுங்க. ஏன்னா எந்த போர்டு எப்படி வரும் அப்படின்னு மாறி கூட உட்காருது சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 7 2 அப்படின்றத நம்ம தெளிவாக கொடுத்துருக்கோம் சரிங்களா? ஆல் போர்டில் இங்கேயும் ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 127 கொடுத்துருக்கோம் சரிங்களா? 127ன்னு ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ 127 இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உள்ளார 4D ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்க. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சரிங்களா? 3 427 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏபிசி டேரெக்டாக பாஸ் பண்ணிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எல்லா நம்பருமே அது பேஸில் தாங்க கொடுத்துருந்தோம், புரியுதுங்களா? இங்கே பாருங்கள், மொதல் நம்பரை தான் கொடுத்துருந்தோம், இப்படி தான் வரும்னு சொல்லியிருந்தோம். ஆல் போர்டில் இந்த மாதிரியான நம்பரை தான் நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தோம் சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த மாதத்தோடைய, அதாவது நம்ம டிசம்பர் மாதத்தோடைய 11வது ஏபிசி வின்னிங் வாங்கியிருக்குங்க சரிங்களா? 11வது ஏபிசி வின்னிங் வாங்கியிருக்கோம். 10 தான் இது வரைக்கும் வாங்கியிருந்தோம். ஸோ 11 வாங்கியிருக்கோம். ஸோ இன்னும் ரெண்டு ஒரு நாள் இருக்குது, இன்னும் ஒன்று அமையும் அப்படின்ற மாதிரி என்னுடைய கருத்து இருக்குங்க. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுக்குறோம், நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்கை பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா? டைம் அதிகமாகிடுச்சு, அதனால் கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லிக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஸோ ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 2 3 போட்டிருந்தேன். ஸோ 2 8 5 7 அந்த மாதிரி வந்திருக்கு. பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 6 8 0 4 அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. சி போர்டில் பார்த்தீங்கன்னாலும் 6 5 0, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 0 அந்த மாதிரி வருங்க சரிங்களா? காமனாக வர நம்பர் கொஞ்சம் கண்டுபிடிக்கலாம் நீங்கள். இல்லைன்னா இப்படி பாருங்கள், 2 6 6 8 8 5 8 5 5 5 0 0. அப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் நீங்கள் தான் வந்து நம்ம சிங்கிள் போர்டில் இருக்கிறது தான் 3D எப்பயுமே அமையும், அதனால் யூஸ் பண்ணிக்கோங்க. 6 5 0 3 9 அந்த மாதிரி சி போர்டு அமைஞ்சிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே 3 நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம சொல்லுவோம் சரிங்களா? எப்பயுமே நம்ம சொல்கிறது ஃபஸ்ட்டு இருக்கிற 3 நம்பர் சரிங்களா? 3 நம்பர் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இன்றைக்கி நான் 2 நம்பரோடய நிறுத்திக்கிறேன். பட் நீங்கள் நல்லா ப்ளே பண்ணுறவங்க, நல்லா யூஸ் பண்ணுறவங்க ஃபஸ்ட்டு 3 நம்பர் எடுத்துக்கோங்க. கடைசீட்டில் இருக்கிற 4 நம்பரை சப்போர்ட்டு தாங்க சரிங்களா?
ஸோ சி போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் நம்ம எப்பயுமே எல்லா நம்பருமே நம்ம மார்க் பண்ணி கொடுப்போம். சரிங்களா? ஏன் சொல்கிறோம் அப்படின்னா இதில் எல்லாமே வந்து இன்னும் ஒரு மிஷின் நம்பர் 2 ட்ரையல் இருக்குது, அதனால் சொல்கிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6ஆம் நம்பர், சரிங்களா, 5ஆம் நம்பர், ஒரு 3ஆம் நம்பர், 9ஆம் நம்பர். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு நாளைக்கு கண்டிப்பாக வந்து, அதாவது இன்றைக்கி, சரிங்களா, ஒரு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. 2 அல்லது 3 தான் ஏ போர்டு அமைகிற மாதிரி இருக்குது இதனுடைய பவர். சரிங்களா? அதையும் எழுதிடுறேன் நான். ஏன்னா இவ்வளோ நம்பர் கொடுத்துட்டு அதையும் சொல்கிறேன்னு சொல்லாதீங்க. 8 யூஸ் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா 3 யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கொஞ்சம் ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணுங்கள். சரிங்களா? சும்மா வந்துட்டு இப்படி கொடுத்துட்டீங்க அப்படி கொடுத்துட்டீங்க சொல்ல வேண்டாம். இதனுடைய பவர் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோங்க. 7ஓட கட் நம்பரும் கூட அதுதான். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 3 நம்பர் போகலாம். சரிங்களா? 3 நம்பர் சி போர்டில் நான் கொடுத்துருக்கேன். இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி சொல்லிட்டேன், கொஞ்சம் டைம் இல்லாதனால கொஞ்சம் ஸ்பீடாக சொல்கிறேன், நீங்கள் பொறுமையாக கவனித்து கேட்டுக்கோங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா 2 6 அல்லது 3 6 அப்படின்றத நம்ம கொடுத்துருக்கோம். இதை தான் நம்ம முன்னாடி பேசியிருக்கோம் இங்கே. சரிங்களா? ஏன் 3ஆம் நம்பர் கொடுத்தோன்றதுக்கு இங்கே பாருங்கள், ஆல் போர்டில் தெரியும் 6 6. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 6 9 9 0 9 8 8 இங்கே இருக்கிறதா அப்படியே எடுத்து கொடுத்துருப்போம். 5 5 0 0 ஒரு பேர். அதேமாதிரி 4 4 0 6, சரிங்களா, 7 9 8 5 இந்த மாதிரி தான் வந்திருக்கு. கண்டிப்பாக இன்றைக்கும் நல்ல guessing அமைஞ்சிருக்கு. இதில் 2 பேர் தட்டி தூக்குற மாதிரி தாங்க வரும். சரிங்களா? எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. இப்போ ஆல்போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி திரும்ப ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வந்து நான் காசாக பணமோ எதுவுமே எதிர்பார்க்கறதில்ல. ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறேன். ஃபஸ்ட்டு சப்போர்ட் லைக் பண்ணுங்கள். இந்த வார்த்தை கேட்குறப்ப ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. சரிங்களா? ரெண்டாவது சப்போர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சாலும், சரிங்களா, அவங்களுக்கு வந்து நம்ம யூடியூப் சேனல் லிங்க் இருக்குங்க. அதை வந்து நம்ம வீடியோ கீழே இருக்கும், நம்ம சேனலில் போனாலும் இருக்கும். அந்த யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயுமே ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ரெண்டாவது ஒன்று, அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடைக்கும் உங்களுக்கு. அவங்க வந்து இன்றைக்கி வந்து 6 9 கொடுத்துருக்காங்க, என் கணக்கில் வந்து 8 9 வருது, யூஸ் பண்ணலாமா, அந்த மாதிரியான டிஸ்கஷன்ஸ் பண்ணி கூட நீங்கள் உங்கள் கெஸ்ஸிங்கை நல்லா ஈஸியாக மேட்ச் பண்ணிக்கலாம். என்னுடைய guessing உங்கள் கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுறது அப்படின்றது நீங்களும் மேட்ச் பண்ணலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிற ஐடியாவும் எல்லாத்தையும் கலந்து இது பண்ணலாம், டிஸ்கஸ் பண்ணியும் பண்ணலாம். அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேங்க. அதேமாதிரி நீங்கள் பிஸியாக இருந்து மிஸ் பண்ணிட்டா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அதை யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த ரீசனும் ஒன்று இருக்குது. சரிங்களா? அதுக்காக பண்ணுங்கள். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. இதுக்கப்புறம் ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சு 5 பேர் எடுங்க. அதுக்கப்புறம் மிஷின் நம்பர் வச்சு மேட்ச் பண்ணி டெய்லியும் 3D win பண்ணுங்கள். ஆல் போர்டில் 6 9 போகிறோம், அது கூட 8ஆம் நம்பர். இதிலேருந்து 3D அமைகிற மாதிரி தான் அதிகப்படியான கணக்கு வருது. அதை மிஞ்சி போனால் நம்ம இதுலேருந்து மினிமம் 2 நம்பர் வரலாம். இது கூட ஒரு 5ஆம் நம்பர். சரிங்களா? இந்த 4 நம்பர்லேருந்து தான் வருது. ஒருவேளை உங்களுக்கு இன்னும் ஒரு இதாக இருந்தது அப்படின்னா ஏற்கனவே நம்ம இந்த 8க்கு ஒரு 3 யூஸ் பண்ணுங்கன்னு மேலே ஒரு சிங்கிள் போர்டில் சொல்லியிருந்தோம். இதில் தாங்க 3D அமையும். சரிங்களா? அந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. அதில் தான் அமையும்.
என்னுடைய கணக்குப்படி அப்படி தாங்க வருது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ABC 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். 88 568, இதில் பார்த்தீங்கன்னா 885 பேர் இருக்கும், 886 பேர் இருக்கும், எல்லாமே கொடுத்துருப்போம். சரிங்களா? ஃபஸ்ட் நம்பர் வச்சு நம்ம சொல்லிடலாம். 88 568ங்க. இந்த 568க்கு இங்கே பாருங்கள் 865 இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கம்பேர் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம், மேக்ஸிமம் தெரியுதை சொல்லிடுவோம். அந்த மாதிரி ஒரு உள் நம்பரில் ஏதாவது ஒன்று இங்கே இருக்குங்க, அந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. 8909 கொஞ்சம் பார்த்துக்கோங்க, இது ஒரு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? 8909 இப்போ தாங்க 089 அடிச்சிச்சு, 098 அடிச்சிச்சு. அப்போ 908 ரிப்பீட் வரதுக்கான வாய்ப்பும் இருக்குது, கணக்கில் அமையுது, அதுக்காக எடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 98 886. சரிங்களா? 886. அதே மாதிரி 806, 806 கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். ஸ்க்ரீன்ஷாட்டில் நான் மார்க் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. 8806, அதான் 886. இதை தான் சொன்னேன் இல்லைங்களா, 885 எடுத்து கொடுத்துருங்க. எல்லாம் ஒரே நம்பர் தாங்க. சரிங்களா? இதிலிருந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம், இந்த மாதிரி எடுத்துக்கலாம்னு சொல்லி நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். 5க்கு 0 வச்சு யூஸ் பண்ணலான்ற மாதிரி கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? இங்கே இருக்க மொத்தம் 6 நம்பரில் பார்த்தீங்கன்னா ரெண்டே நம்பர் தான். அந்த 2 நம்பர் தான் நம்ம பிரித்து எழுதியிருக்கோம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக தான் அந்த அளவு பண்ணியிருக்கோம். நிறைய நம்பர் இருக்குன்னு ஃபீல் பண்ண வேண்டாம். சரிங்களா? ரெண்டே நம்பர் தான் இது, அந்த ரெண்டு, அதனால தான் இப்படி எழுதுகிறோம் நம்ம. சரிங்களா? 59 336ங்க. சரிங்களா? 336 அப்படின்ற மாதிரி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதில் 366, புரியுதுங்களா? 036 ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்டர்லைன் பண்ணுற நம்பர்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், கொஞ்சம் பயன்படுத்திக்காங்க. இந்த 3 நம்பர் தான் அதிகப்படியான பேர். அடுத்தது இன்னொரு ஒரு ஷார்ட்கட் மாதிரி உங்களுக்கு ஒரு இன்ட்டு கொடுக்குறேன். இந்த கலரில், சரிங்களா, பிங்க் கலரில் எழுதுனது எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர்ஸ், அதை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இங்கே 3Dயில் சொல்கிறேன், அது இன்றைக்கி சொல்கிறேன். 652 759ங்க, 528 846 233. சரிங்களா? 233 533 813. முடிஞ்சால் ஒரு 433 அங்கே பார்த்தீங்கன்னா இருக்கும் 433, அதுக்காக சொல்கிறோம். அடுத்து ஒரே நம்பர் தான் 3 3 வச்சு உங்களுக்கு ஏ போர்டில் எந்த நம்பர் அதிக ஸ்ட்ராங்காக உங்கள் கணக்கில் வருதோ அதை எடுத்து யூஸ் பண்ணிங்க. நம்ம கணக்கில் நம்பர் 2ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் தான் சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்காக அப்படி சொல்கிறேன் நான். என்னென்னா நீங்கள் அந்த இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறோம். 86 95 695 865 மேலேயே நம்ம சொல்லிட்டோம். அதேமாதிரி பிங்க் கலரில் எழுதுனதுலாம் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தோம். அடுத்து 3Dயில் வரும். சரிங்களா? இது எல்லாமே உங்களுக்கு வந்து 5D 4D set ஆகலைன்னா 3D நம்பர்ஸாகவே எடுத்துக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க 004 739 992 010ங்க. ஸோ இந்த மாதிரியான கணக்கு அதிகமாக வருது. இது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நம்பர்ஸ் தான். ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள், உங்களுக்கு தெரியும். மேக்ஸிமம் இந்த கலர் பூரா இம்பார்ட்டன்ட் நம்ம சொல்லியாச்சு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 729 893 262, ஒரு ரெண்டு ரெண்டு பேரில் ஒன்று பார்த்துக்கலாம். சரிங்களா? 479 010க்கு 210 9 9ல் இப்படி பவர் எடுத்து எழுதியிருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி 859 004க்கு 400 போட்டிருக்கோம், 046 போட்டிருக்கோம். இப்படி தாங்க guessing அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்களா, எந்த அளவுக்கு லைக் பண்ணுங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட்டட் ரெகுலராக வீடியோ போடும். அதேமாதிரி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.